ரஜினியின் கபாலி வெளிவந்த நாளிலிருந்தே அதன் கிளைமேக்ஸை வைத்து kabali 2 குறித்து பல செய்திகளை, யுகங்களை மீடியா வெளியிட்டு வருகிறது. கபாலி படம் வெளியான இரண்டாம் நாளே இது குறித்து நாம் கலைப்புலி தாணுவிடம் கேட்டிருந்தோம். அதற்கு அவர் அளித்த பதில், அப்படி ஒரு வாய்ப்பு அமைந்தால் அதைவிட பேரானந்தம் எனக்கு வேறு எதுவும் இருக்காது. ஆனால் அதை நானோ மற்றவர்களோ சொல்ல முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் தான் சொல்ல வேண்டும். அவர் அனுமதி அளித்தால் நான் எப்போதும் தயார். அவர் சொன்னால் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று கூறியிருந்தார். படம் வெளியாகி 3 வாரங்கள் கடந்த நிலையில் மீண்டும் சில செய்தி சேனல்கள் kabali 2 குறித்து தானு அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டார் என்று செய்திகள் வெளியாகின. உற்சாகமான ரசிகர்கள் இதனை திரும்ப திரும்ப சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வந்தனர். இந்நிலையில் நேற்று மீண்டும் கலைப்புலி தாணுவிடம் kabali 2 குறித்தும் இப்போது அது பற்றி வலம் வரும் செய்திகளை குறித்தும் கேட்டோம். அப்படி எதுவும் இல்லை, மீண்டும் சொல்கிறேன், kabali 2 தயாரிக்கும் வாய்ப்பு எனக்கு அமைந்தால் அதைவிட மகிழ்ச்சி வேறில்லை. ஆனால் அது பற்றி ரஜினி சார் மட்டும்தான் சொல்ல முடியும். நானும் வேறு யாருமோ பேசக்கூடாது. வாய்ப்பு அமைந்தால் அதை ரஜினி சாரே சொல்வார் என்றார்.
மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். நன்றி.